ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அதாவது இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக நமது உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு ஸ்லோகத்தை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக நாம் சொல்லி வந்தோம் என்றால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்களானது நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே நீங்களும் உங்களது உள்ளங்கையை பார்த்து இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்களோ ஐந்து நிமிடங்கள் மட்டுமே நீங்கள் ஒதுக்கினீர்கள் என்றாலே போதும். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு அடுத்த நாளிலிருந்து அதிசயங்களானது ஏற்படுமாம். நீங்கள் ஒரு நாள் மட்டும் உங்களது உள்ளங்கைகளை பார்த்து இந்த ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கப்புறமாக எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, நன்மைகளே நடக்கவில்லை, பிரச்சனைகளானது தீரவே இல்லை என்பது போல நீங்கள் கூறி வந்தீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. எந்த ஒரு செயலை செய்தாலுமே இருபத்தி ஒரு நாட்கள் அந்த செயலானது வெற்றி பெறுமோ வெற்றி பெறாதோ தொடர்ச்சியாக கைவிடாமல் இருபத்தி ஒரு நாட்கள் முழு நம்பிக்கையுடனும் முழு முழு நம்பிக்கையுடன் அந்த ஒரு செயலை செய்ய வேண்டுமாம். அப்படி செய்து வந்தோம் என்றால் மிக பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். நீங்கள் நினைத்த ஒன்றும் உங்களுக்கு வந்து கை கூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். உங்களது உள்ளங்கைகளை பார்த்து நீங்கள் எந்த திசையில் வேண்டுமானாலும் அமர்ந்து கொள்ளுங்கள். அப்படி அமரும் பொழுது கீழே பெட்ஷீட்டோ பாயோ ஏதாவது ஒன்றை விரித்து கொண்டு நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். முக்கியமாக இந்த ஒரு செயலை செய்யும் பொழுது இரவு சுக்கிர ஓரை நேரம் இருக்கிறது அல்லவா, எட்டு டு ஒன்பது மணி, அந்த ஒரு நேரத்தில் உங்களது உள்ளங்கையை பார்த்து இந்த மகாலட்சுமி தேவியின் இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் தூங்குங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு உடனே நீங்கள் தூங்க வேண்டும். இதை வந்து கூறிவிட்டதற்கு அப்புறமாக மொபைல் போனை நோண்டுவதோ வேறு ஏதாவது செயல்களை செய்வதோ என்கிற செயல்களை வந்து செய்யாதீர்கள். எனக்கு வேலையே பத்து மணி பதினோரு மணிக்கு தான் முடியும், நீங்கள் எட்டு டு ஒம்பது மணிக்குள்ள இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்கணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எப்பொழுது தூங்குவீங்களோ அப்பொழுது வந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. இருந்தாலும் எட்டு டு ஒம்பது மணி இந்த ஒரு நேரத்துல நம்ம இந்த ஒரு மந்திரத்தை கூறுறதுனால இதனுடைய சக்தியானது இரு மடங்கு நமக்கு கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அதனாலதான் அந்த சுக்கிர ஓரைங்கிற அந்த ஒரு நேரத்திற்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்கிறதாம். அதனால் இந்த சுக்கிர ஓரை நேரத்துல கூற முடியறவங்க கூறிட்டு தூங்குங்க. உங்களுக்கு வந்து லட்சுமி தேவியின் ஆசியும் அது மட்டுமல்லாமல் லட்சுமி தேவியின் ஆசி வந்து நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதற்கு அப்புறமாக நன் அதாவது காசினால் ஏற்படுகின்ற அனைத்து வித பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த இருபத்தி ஒரு நாளில் அந்த கடனுக்கு ஒரு வழியானது கிடைத்து விடுமாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். நீங்களும் நன்றாக இருப்பீர்கள். உங்களது குடும்பமும் உங்களை சுற்றி இருப்பவர்களும் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்வதனால் அவர்களுக்கும் நன்மையானது கிடைக்கும். எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். இந்த ஒரு செயலை செய்ய சொன்னது யார் என்று பார்த்தோம் என்றால் காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள்தான். இப்படி ஒரு இப்படி ஒரு மந்திரமானது இருக்கிறது, இதை நீ நீ கூறிவிட்டு இரவு நேரத்தில் முக்கியமாக சுக்கிர ஓரை நேரத்தில் கூறிவிட்டு தூங்கி வந்தாய் என்றால் உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது போல காஞ்சி மகான் அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை பின்பற்றி வாருங்கள்.
இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கும் வெற்றியானது கிடைக்கும். அந்த ஒரு மந்திரம் என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஓம் அம்ருத வாசினி வித்மகே பத்மலோசனி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். இதுதான் அந்த லட்சுமி தேவிக்கான ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை நாம் இரவு நேரத்தில் நாம் நமது உள்ளங்கைகளை பார்த்து எத்தனை முறைகள் வேண்டுமானாலும் கூறலாம். இருபத்தி ஒன்று, நாற்பத்தி எட்டு, நூற்றி எட்டு முறைகள். உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் தூங்கி வாருங்கள். நீங்கள் நினைத்ததும் அது மட்டுமல்லாமல் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அடுத்த நாளில் உங்களுக்கு பணமானது வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் பின்பற்றி வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு நன்மைகளானது கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அதாவது இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக நமது உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு ஸ்லோகத்தை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ச்சியாக நாம் சொல்லி வந்தோம் என்றால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்களானது நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே நீங்களும் உங்களது உள்ளங்கையை பார்த்து இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்களோ ஐந்து நிமிடங்கள் மட்டுமே நீங்கள் ஒதுக்கினீர்கள் என்றாலே போதும். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு அடுத்த நாளிலிருந்து அதிசயங்களானது ஏற்படுமாம். நீங்கள் ஒரு நாள் மட்டும் உங்களது உள்ளங்கைகளை பார்த்து இந்த ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கப்புறமாக எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, நன்மைகளே நடக்கவில்லை, பிரச்சனைகளானது தீரவே இல்லை என்பது போல நீங்கள் கூறி வந்தீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. எந்த ஒரு செயலை செய்தாலுமே இருபத்தி ஒரு நாட்கள் அந்த செயலானது வெற்றி பெறுமோ வெற்றி பெறாதோ தொடர்ச்சியாக கைவிடாமல் இருபத்தி ஒரு நாட்கள் முழு நம்பிக்கையுடனும் முழு முழு நம்பிக்கையுடன் அந்த ஒரு செயலை செய்ய வேண்டுமாம். அப்படி செய்து வந்தோம் என்றால் மிக பெரிய அளவிற்கு நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். நீங்கள் நினைத்த ஒன்றும் உங்களுக்கு வந்து கை கூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். உங்களது உள்ளங்கைகளை பார்த்து நீங்கள் எந்த திசையில் வேண்டுமானாலும் அமர்ந்து கொள்ளுங்கள். அப்படி அமரும் பொழுது கீழே பெட்ஷீட்டோ பாயோ ஏதாவது ஒன்றை விரித்து கொண்டு நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். முக்கியமாக இந்த ஒரு செயலை செய்யும் பொழுது இரவு சுக்கிர ஓரை நேரம் இருக்கிறது அல்லவா, எட்டு டு ஒன்பது மணி, அந்த ஒரு நேரத்தில் உங்களது உள்ளங்கையை பார்த்து இந்த மகாலட்சுமி தேவியின் இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு அதற்கப்புறமாக நீங்கள் தூங்குங்கள். இந்த ஒரு மந்திரத்தை கூறிவிட்டு உடனே நீங்கள் தூங்க வேண்டும். இதை வந்து கூறிவிட்டதற்கு அப்புறமாக மொபைல் போனை நோண்டுவதோ வேறு ஏதாவது செயல்களை செய்வதோ என்கிற செயல்களை வந்து செய்யாதீர்கள். எனக்கு வேலையே பத்து மணி பதினோரு மணிக்கு தான் முடியும், நீங்கள் எட்டு டு ஒம்பது மணிக்குள்ள இதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்கணும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எப்பொழுது தூங்குவீங்களோ அப்பொழுது வந்து இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. இருந்தாலும் எட்டு டு ஒம்பது மணி இந்த ஒரு நேரத்துல நம்ம இந்த ஒரு மந்திரத்தை கூறுறதுனால இதனுடைய சக்தியானது இரு மடங்கு நமக்கு கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அதனாலதான் அந்த சுக்கிர ஓரைங்கிற அந்த ஒரு நேரத்திற்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்கிறதாம். அதனால் இந்த சுக்கிர ஓரை நேரத்துல கூற முடியாதவங்க கூறிட்டு தூங்குங்க. உங்களுக்கு வந்து லட்சுமி தேவியின் ஆசியும் அது மட்டுமல்லாமல் லட்சுமி தேவியின் ஆசி வந்து நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதற்கு அப்புறமாக நன் அதாவது காசினால் ஏற்படுகின்ற அனைத்து வித பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். எவ்வளவு கடன் இருந்தாலும் இந்த இருபத்தி ஒரு நாளில் அந்த கடனுக்கு ஒரு வழியானது கிடைத்து விடுமாம். எனவே மறக்காமல் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். நீங்களும் நன்றாக இருப்பீர்கள். உங்களது குடும்பமும் உங்களை சுற்றி இருப்பவர்களும் இந்த ஒரு செயலை நீங்கள் செய்வதனால் அவர்களுக்கும் நன்மையானது கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். இந்த ஒரு செயலை செய்ய சொன்னது யார் என்று பார்த்தோம் என்றால் காஞ்சி மகான் மகா பெரியவா அவர்கள்தான். இப்படி ஒரு இப்படி ஒரு மந்திரமானது இருக்கிறது. இதை நீ நீ கூறிவிட்டு இரவு நேரத்தில், முக்கியமாக சுக்கிரவார நேரத்தில் கூறிவிட்டு தூங்கி வந்தாய் என்றால் உனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது போல காஞ்சி மகான் அவர்கள் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு செயலை பின்பற்றி வாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கும் வெற்றியானது கிடைக்கும். அந்த ஒரு மந்திரம் என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அதாவது இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக
நமது உள்ளங்கையை பார்த்து இந்த ஒரு ஸ்லோகத்தை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக நாம் சொல்லி வந்தோம் என்றால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்களானது நடப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறதாம். எனவே நீங்களும் உங்களது உள்ளங்கையை பார்த்து இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்களோ ஐந்து நிமிடங்கள் மட்டுமே நீங்கள் ஒதுக்கினீர்கள் என்றாலே போதும். இதனால் மிகப்பெரிய அளவிற்கு உங்களுக்கு அடுத்த நாளிலிருந்து அதிசயங்களானது ஏற்படுமாம். நீங்கள் ஒரு நாள் மட்டும் உங்களது உள்ளங்கைகளை பார்த்து இந்த ஒரு செயலை செய்துவிட்டு அதற்கப்புறமாக எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, நன்மைகளே நடக்கவில்லை, பிரச்சனைகளானது தீரவே இல்லை என்பது போல நீங்கள் கூறி வந்தீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. எந்த ஒரு செயலை செய்தாலுமே.